ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ் தகுதி தேர்வுக்காக எந்த மாதிரி எல்லாம் படிக்கலாம் அப்படின்ற வீடியோஸ் வந்துட்டு YEES ACADEMY நம்ம சேனல்ல வந்து போட்டு வந்துட்டு இருக்கோம். YEES ACADEMY சேனல்ல இப்ப பாத்தீங்கன்னா சயின்ஸுக்கும் சரி, தமிழுக்கும் சரி, மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் சரி தொடர்ந்து வந்து வீடியோஸ் போட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கான அட்மிஷனும் வந்து தொடர்ந்து இங்க போயிட்டு இருக்கு. கால்ஃபர் விட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அட்மிஷன் போடணும் அப்படின்றது நினைக்காதீங்க. ஏன்னா கால்ஃபருக்கு முன்னாடி இருந்தே நம்ம படிக்க ஆரம்பிச்சாதான் படிக்க வேண்டியது நிறைய இருக்கு இல்லையா? அதனால கால்ஃபருக்கு முன்னாடி இருந்தே நம்ம என்ன பண்ணணும், படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். இப்ப நீங்க இந்த பார்க்கக்கூடிய வீடியோல தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் வந்து ஆங்கில வழியில படிக்கிறதுனால தமிழ் படிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறீங்க இல்லையா? அப்ப அந்த தமிழுக்கான தகுதி தேர்வை முடிச்சாதான் நம்ம அடுத்த பேப்பரையே வந்துட்டு கரெக்ஷன் பண்றாங்க. Not only இது போலீஸ் சம்பந்தப்பட்ட தேர்வுக்காக மட்டும் கிடையாது, மத்த நீங்க எந்த துறைக்கு போனாலுமே சரி தமிழுக்கான தகுதி தேர்வு வந்துட்டு கண்டிப்பா வந்து அதுல நீங்க பாஸ் பண்ணி ஆகணும். அப்ப எது மாதிரி எல்லாம் படிக்கணும், அப்ப எந்த டாபிக்கை வந்து படிக்கணும், எதெல்லாம் விட்டுறணும், அந்த மாதிரியான சில முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோல வந்து நீங்க பார்க்க போறீங்க, சரிங்களா? இப்ப பாத்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுல எந்த மாதிரியான பாடங்களை நீங்க படிக்கணும். இலக்கணம் தனியா இருக்கு, இலக்கிய பகுதி தனியா இருக்கு, இது மட்டும் இல்லாம உரைநடை பகுதியும் தனியா இருக்கு. அதுவும் கூட சேர்ந்து இன்னும் வந்து தமிழ் அறிஞர்கள், தமிழர்களோட சிறப்பு, இந்த மாதிரியான கேள்விகளும் தனியா இருக்கு. அப்ப இவ்வளவு எல்லாத்தையுமே படிக்கணுமா அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு வேண்டாம். அப்ப எது மாதிரி படிக்கணும்? இப்ப தமிழ் இலக்கணம் அப்படின்ற டாபிக் எடுத்துக்கோங்க. இப்ப இலக்கணம் அப்படின்னாலே எத்தனை வகைப்படும்? இதுவே வந்து ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? இலக்கணம் எத்தனை வகைப்படும் கேட்டா ஐந்து வகைப்படும். என்னென்னது? எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இதை சார்ந்துதான் உங்களுக்கு உள்ள இருக்கிற சப்டாபிக்ல இருந்து தான் கொஸ்டின்ஸே வந்துட்டு வரும். அப்ப எழுத்திலக்கணம்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த எழுத்திலக்கணத்துல எந்த மாதிரியான டாபிக்லாம் எடுத்து நீங்க படிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்ப எழுத்திலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பாருங்க, எழுத்து அப்படின்னு சொன்னாலே எழுத்துக்களோட வகை தொகை, எழுத்துக்களின் வகை தொகை, இது எல்லாமே வந்துட்டு டாபிக். இதுல என்னென்னலாம் டாபிக் வருதோ அது சம்பந்தமான வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து நம்மளோட சேனல்ல போட்டு வந்துட்டே இருப்போம், சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா எழுத்துக்களோட பிறப்பு, முதல் எழுத்துக்களோட வகை, சார்பு எழுத்துக்களோட வகை. சார்பு எழுத்துக்களோட வகை ஏற்கனவே வந்துட்டு நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம், போயிட்டு செக் பண்ணி பாருங்க. அடுத்தது வந்துட்டு புணர்ச்சி, மொழி, முதல் எழுத்து, இறுதி எழுத்துக்கள், இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், மையங்குழிகள். எழுத்திலக்கணம் இவ்வளவுதான்ப்பா. எழுத்திலக்கணம் இவ்வளவுதான் இருக்கு. இந்த டாபிக் நீ படிச்சாலே போதுமானது. இதுல இருந்து கட்டாயம் ஒரு ஒரு டாபிக்ல இருந்துமே ஒரு ஒரு கேள்வி கட்டாயம் வந்துட்டு கேட்கப்படுவாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் மொழி இலக்கணம். இந்த மொழி இலக்கணத்துல சொல், இப்ப சொல் இலக்கணம்னு எடுத்துக்கிட்டா சொல் இலக்கணத்துல என்னென்ன மாதிரியான டாபிக் வந்துட்டு நீ படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர் சொல், அதனுடைய வகைகளும் சேர்ந்து நம்ம படிக்கணும். சரிங்களா? அடுத்தது வினைச்சொல்லோட வகை, இடைச்சொல், உரிச்சொல், இலக்கிய வகை சொற்கள், வேற்றுமை, ஆகுபெயர், இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள், பகுபதம், பகாப்பதம், மூவகை மொழிகள் வழக்கு. இவ்வளவுதான் சொல் இலக்கணம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டாபிக் வரைக்குமே நீ கவர் பண்ணாலே போதும். ஒரு ஒரு டாபிக்ல இருந்தும் கட்டாயமா ஒரு ஒரு கேள்வி கண்டிப்பா வரும். சரிங்களா? அடுத்தது பொது இலக்கணம். இப்ப பொது இலக்கணம்னு எடுத்துக்கிட்டா அதுல வர டாபிக் பாருங்க, வழு வழாநிலை, வழு அமைதி, தொகை நிலை, தொகாநிலை, வினா விடை வகைகள், பொருள்கோள் வகைகள். இவ்வளவுதான் இந்த பொது இலக்கணத்துல இந்த டாபிக் கவர் பண்ணாலே உனக்கு போதுமானது. அடுத்தது பாருங்க பொருள் இலக்கணம். இப்ப பொருள் இலக்கணம்னு எடுத்துக்கிட்டா பாருங்க, யாப்பு, அகப்பொருள், புறப்பொருள், யாப்பிலக்கணம், யாப்போட உறுப்புகளும் சேர்ந்து படிக்க வேண்டியதா இருக்கும். அடுத்தது அலகிடுதல், பா வகைகளை, பா வகைகள் நிறைய இருந்தாலும் உங்களுக்கு அதுல கேட்கக்கூடியது வெண்பாவும் ஆசிரியப்பாவோட பொது இலக்கணம் முக்கியமா வந்துட்டு நீனு கவர் பண்ணணும். என்ன சரிங்களா? நெக்ஸ்ட் அணி இலக்கணம். இப்ப அணி இலக்கணம்னு எடுத்துக்கிட்டா எந்த மாதிரியான டாபிக் அதுல நீ கவர் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓமை அணி கட்டாயம் கேட்பாங்க. ஓமை அணி, உருவக அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி, வேற்றுமை அணி, பின்வரு நிலையணியோட வகைகளும் சேர்ந்து நீ படிக்கணும். அடுத்தது பிரிது மொழிதல் அணி, இரட்டுறு மொழிதல் அணி, தற்குறிப்பேற்று அணி, தீவக அணி, நிரல் நிறை அணி. சரியா? அணி வகைகளை இந்த டாபிக் எல்லாமே நீனு கவர் பண்ணி ஆகணும். எல்லா டாபிக்குமே ரொம்ப ரொம்ப எளிமையானது நம்ம கத்துக்கிறத பொறுத்த வரைக்கும். நீங்க உரைநடை பகுதி படிக்கணும்னா கட்டாயம் மன மனப்பாடம் பண்ணி தான் படிக்க வேண்டியதா இருக்கும். ஆனா இலக்கண பகுதியெல்லாம் உன்னால மனப்பாடம்லாம் பண்ண முடியாது. ஒரு ஒரு டாபிக்கையும் நீ என்ன என்ன அப்படின்றத புரிஞ்சு படிச்சோம்னா எப்படி கேள்வி கேட்டாலும் உன்னால வந்துட்டு பதில் சொல்றதுக்கு முடியும். சரிங்களா? அடுத்தது பாருங்க மொழித்திறன். மொழித்திறன்ல உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்வி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வல்லினம் மிகுமிடம் மிகா இடம். சரிங்களா? அடுத்தது தொடர். அடுத்தது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக. இதுல இருந்து six to six to twelfth வரைக்கும் இருக்கிற புக் பேக்ல இருந்து மட்டும்தான் கொஸ்டின்ஸ் வந்து என்ன கேட்பாங்க, இந்த பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தாத சொல், இது எல்லாம் வந்துட்டு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற புக் பேக்ல கொஸ்டின்ஸ் கவர் பண்ணாலே உங்களுக்கு போதுமானது. அடுத்தது வந்து பிழை திருத்தம். ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல், இல்லைன்னா தமிழ் சொல்லுக்கு நிகரான ஆங்கில சொல், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து மொழி திறன்ல தனியா கேட்கப்படக்கூடிய கேள்விகள். அடுத்தது உனக்கு பகுதி ஆள வந்துட்டு இலக்கியம் எது எதெல்லாம் வந்துட்டு நீ கவர் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்குறள், தொல்காப்பியம், கம்பராமாயணம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறுங்காப்பியம், அறநூல்கள், பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், புது கவிதை, மொழிபெயர்ப்பு நூல்கள், மேற்கோள்கள், சிறப்பு பெயர், தொடரை நிரப்புதல். இந்த மேற்கோள்கள் எதுல இருந்து வரும்? இந்த கொடுத்திருக்கிற டாபிக்ல இருந்தும் சரி, மத்தபடி அறிஞர்கள் அவர்கள் சொன்ன பொன்மொழிகள் இதெல்லாம் கொடுத்துட்டு இதற்கான மேற்கோள் யார் சொன்னது, இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு இதற்கான மேற்கோள் யார் சொன்னது, இல்ல எந்த பாடல், இந்த பாடல் எந்த நூல்ல இருந்து கேட்கப்பட்டது, இந்த மாதிரி கேட்கக்கூடிய கேள்விதான் மேற்கோள்ல தனியா வந்து கேட்கப்படுவாங்க. சரியா? அடுத்தது பாருங்க, இப்ப பகுதி இ, பகுதி ஈன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த தமிழ் அறிஞர்கள், அதாவது தமிழ்ல தமிழ் மொழியில ஆஹ் சிறந்து விளங்கக்கூடிய அறிஞர்கள் பத்தி, அவருடைய தமிழின் தொன்மைகளை பத்தி, தமிழரின் பண்பாடு, தமிழ் உரைநடை, தமிழ் தொண்டு, அது மட்டும் இல்லாம சமுதாய தொண்டு தொடர்பான செய்திகள் மற்றும் அதற்கான மேற்கோள்கள். சரியா? இது சம்பந்தமான கேள்விகளும் உங்களுக்கு பகுதி ஈல இருந்து கேட்கப்படுவாங்க. இது மட்டும் இல்லாம எப்படியெல்லாம் வந்துட்டு உனக்கு வந்து கொஸ்டின்ஸ் பேஸ்ல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகர வரிசைப்படுத்தி எழுதுக, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க, இந்த மாதிரி டாபிக்ல உனக்கு கொஸ்டின்ஸ் வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல், இந்த டாபிக்ல இருந்து உனக்கு கொஸ்டின்ஸ் வரும். எவ்வகை வாக்கியம், தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயப்பாட்டு வினையான்ற இந்த டாபிக்ல இருந்தும் கட்டாயம் உனக்கு கேள்வி வரும். வேர் சொல்லை தேர்வு செய்தல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வினை முற்று, வினை எச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர், இந்த டாபிக்கையும் நீனு தரவா வந்து படிக்கணும். இது மட்டும் இல்லாம நூல்வெளி சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கிற எல்லா நூல்வெளியும் பின்னாடி ஒரு பாடல் முடிஞ்சதுன்னா நூல்வெளி பாக்ஸ் மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாக்ஸ்ல இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா புகழ்பெற்ற நூலும் அதனுடைய ஆசிரியர்களும், அப்புறம் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். சரிங்களா? இந்த டாபிக் எல்லாமே இதை வரைக்கும் நீ கவர் பண்ணாலே போதும். தமிழ்ல வந்து ரொம்ப வந்து எளிமையா நம்மளால வந்துட்டு மதிப்பெண் எடுக்க முடியும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா பிழை திருத்தம், பிழை திருத்தம், சந்தி பிழையை நீக்கு, ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். அடுத்தது பாத்தீங்கன்னா மரபு பிழை நீக்கு, வழுவு சொற்களை நீக்குதல், பிற மொழி சொற்களை நீக்குதல். அதாவது பிழையான வாக்கியங்களை கொடுத்துட்டு இந்த எல்லா டாபிக்ல இருந்துமே கேட்பாங்க உங்களுக்கு. சரியான தொடரை நிரப்புதல், பிழையான சொற்களை நீக்குதல், மரபு மரபு பிழை சொற்களை நீக்குதல்னு இந்த மாதிரி டாபிக் தனியா வரும். அப்புறம் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், பழமொழிகள் கொடுப்பாங்க. பழமொழி கொடுத்துட்டு பாதி பழமொழியை கொடுத்துட்டு மீதி பழமொழியை உனக்கு ஆப்ஷன்ல வரும். இல்லைன்னா பழமொழியை கொடுத்துட்டு அதை எழுதுனவங்க யாரு, அந்த மாதிரி கொஸ்டின்ஸும் வந்துட்டு கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. விடைக்கு ஏற்ற வினாவை வந்து தேர்ந்தெடுக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா சந்தி பிழையற்ற வாக்கியத்தை வந்துட்டு தேர்ந்தெடுக்கணும். இப்படி தமிழ்ல படிக்கக்கூடியது நிறைய பார்க்கும்போது இவ்வளோ டாபிக் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலும் நீங்க இலக்கண பகுதியை சரி கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையானது. சரியா? அப்ப இந்த டாபிக் எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்து வர வீடியோஸ்ல ஒரு ஒரு டாபிக்குமே வந்துட்டு YEES ACADEMY-ல இருந்து உங்களுக்கு ஒளிபரப்பாகும். இதை நீங்க வந்து என்ன பண்ணணும், தொடர்ந்து வந்து கவனிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோஸை வந்துட்டு மத்தவங்களுக்கும் பயன்பெறணும்னா வீடியோஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. Thank you.